தோள்பட்டை வலி. இந்த தோள்பட்டை வலினால நிறைய பேர் அவதிப்படுவாங்க. எங்களோட சிகிச்சைக்கு வரும்போது தோள்பட்டையில என்னைக்காவது ஒரு வருடங்களுக்கு முன்போ அல்லது 5 வருடங்களுக்கு முன்போ அல்லது 6 வருடங்களுக்கு முன்போ எதுலையாவது விழுந்ததை சொல்லி இதனாலதான் எனக்கு தோள்பட்டை வலி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த தோள்பட்டை அந்த பந்துக்கிண்ண மூட்டு படைப்போட நோக்கத்தை பார்க்கணும். இப்போ வந்து கண்ணு நமக்கு பார்ப்பதற்காக படைக்கப்பட்டிருக்கு, வாய் பேசுவதற்காகவும் சாப்பிடுவதற்காகவும் படைக்கப்பட்டிருக்கு, மூக்கு மூச்சு விடுவதற்காகவும் சுவாசம் பண்றதுக்காகவும் படைக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு உறுப்பும் படைப்பதற்கான காரணம் இருக்கு. அதே மாதிரி இந்த பந்துக்கிண்ண மூட்டு எதற்காக படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பந்துக்கிண்ண மூட்டு உருண்டு கொடுக்கணும். உருண்டு கொடுத்தாதான் நம்ம மேல கையை தூக்க முடியும். மேல் பகுதி பால் மாதிரி இருக்கும், மேல் பகுதி பால் மாதிரி பந்து மாதிரி இருக்கும். பால் மாதிரி இருந்தாதான் நமக்கு உருள முடியும். அதனாலதான் மேல் பகுதி பால் மாதிரி படைக்கப்பட்டிருக்கு. இதே பால் மாதிரி படைக்காம சதுரமா படைக்கப்பட்டிருந்தா என்ன இருக்கும்? உருளாது. கை உருளலைன்னா தூக்க முடியாது. அதனாலதான் இயற்கையிலே நமக்கு பரிணாம வளர்ச்சியில கடவுளோட படைப்பு அந்த தோள்பட்டையில பந்துக்கிண்ண மூட்டு பால் மாதிரி படைக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த பந்துக்கிண்ண மூட்டு மேல தூக்கணும்னா அந்த காலர் எலும்போட முனப்பகுதிக்கும் இந்த பந்துக்கிண்ண மூட்டோட எலும்பு முனப்பகுதிக்கும் இடையில கேப் வேணும். அந்த கேப் இருந்தாதான் நமக்கு உருள முடியும். இல்லைன்னா இந்த கேப்புக்கு இடையில கேப் இருந்தா தானே உருளும். கேப் இல்லைன்னா இடிச்சுக்கிடும். இந்த கேப் இருந்தாதான் அந்த பந்துக்கிண்ண மூட்டு உருளும். இந்த ஜாயிண்ட்ல, தோள்பட்டை ஜாயிண்ட்ல கேப் இருக்கும், முழங்கையில கேப் இருக்கும், மணிக்கட்டுல கேப் இருக்கும். இப்படி எல்லா ஜாயிண்ட்லயும் கேப் இருக்கும். கேப் இருந்தாதான் ரொட்டேஷன் கிடைக்கும். அதே மாதிரி பந்துக்கிண்ண மூட்டுல நமக்கு கையை தூக்கணும்னா அங்க கேப் இருந்தாதான் அந்த பந்துக்கிண்ண மூட்டு உருளும். அந்த கேப்புக்குள்ள ஜவ்வுக்கு உள்ள ரத்தத்துல என்ன பொருள் அதிகமா இருக்கோ, சர்க்கரைன்னா சர்க்கரை, அல்லது யூரிக் ஆசிட்னா யூரிக் ஆசிட், இந்த மாதிரி ரத்தத்துல என்ன அமிலங்கள் அதிகமா இருக்கோ அந்த அமிலம் தோள்பட்டையில அந்த ஜவ்வுக்குள்ள போய் டெபாசிட் ஆகிரும்போது, உறைந்து போகும்போது நமக்கு அங்க பந்துக்கிண்ண மூட்டுக்கும் அந்த மேலெலும்பு காலர் போல் எலும்போட முனப்பகுதிக்கு இடையில உள்ளுக்குள்ள வீக்கம் ஏற்பட்டுரும். அங்க டெபாசிட் ஆகி வீக்கம் ஏற்பட்டுரும். சக்கரை வியாதி சுகர் அதிகமாகி அங்க அந்த அமிலம் டெபாசிட் ஆயிட்டுனா அங்க உள்புண்ணு கூட ஏற்பட்டு வீக்கம் ஏற்பட்டுரும். அப்போ கையை தூக்க முடியாது, அங்க இறுக்கம் ஏற்பட்டுரும். அப்போ பேஷண்ட் வந்து எதற்கு நமக்கு வலிக்குன்னே தெரியாம அவங்க வந்து வலியினால அவதிப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ எங்களோட வைத்தியசாலையில எதனால யூரிக் ஆசிட்னால வலி இருக்கா அல்லது சக்கரை வியாதினால வலி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவா தெரிந்து அதற்கேற்றார் போல பத்திய முறைகளையும் அந்த கெட்ட அமிலங்கள் நீர்க்கட்டுகளை கலைத்து எடுத்து வெளியேற்றி நமக்கு அந்த சிகிச்சை அந்த குறைபாடுகளுக்கு ஏற்ற மாதிரி சிகிச்சைகள் கொடுக்கும்போதுதான் எங்களால நிரந்தர குணம் கொடுக்க முடிகிறது.